Hello மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாம இந்த காணொலியில் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2026 சட்டப்பேரவை தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போகிற காரணத்தினால எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் வாங்குவாங்க, எப்படியெல்லாம் வாக்குகள் வாங்கியிருக்காங்க, எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் தோல்வி விட்டுருக்காங்க, எந்தெந்த கட்சிகள் எவ்வளோ பர்சன்டேஜ் வித்தியாசத்தில் இந்த தோல்வி இழந்திருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கோம். வரப்போகும் தேர்தலில் எப்படியெல்லாம் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிற ஒரு தொகுப்பையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தொகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்க கள்ளக்குறிச்சி தொகுதி தான் பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா மட்டும்தான் நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்மளோட வீடியோஸ்லாம் உங்கள் கைகளுக்கு உடனுக்குடனே கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கள்ளக்குறிச்சி தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 8 முறை தேர்தல் நடந்திருக்கு. அந்த 8 முறை தேர்தல்களில் அதிமுக 3 முறையும் திமுக 3 முறையும் வெற்றி பெற்றிருக்காங்க. அதிமுக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2011, 2016, 2021, 1962, 1967, 1971 அப்படிங்கிற வாக்கில் அந்த இடத்துல வந்து அதிமுக வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. திமுக 1962, 1967, 1971 வாக்கில் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்தது இந்திய தேசிய காங்கிரஸ் இந்த இடத்துல 1952, 1957 அதாவது சுதந்திரத்துக்கு பின் நடந்த 2 தேர்தல்களில் போட்டிட்டு இந்த இடத்துல இந்திய தேசிய காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்காங்க. கள்ளக்குறிச்சி தொகுதியில 8 தேர்தல்களில் அதிமுக 3 முறையும் திமுக 3 முறையும் இந்திய தேசிய காங்கிரஸ் 2 முறையும் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. கள்ளக்குறிச்சி சட்டமன்ற தேர்தல் விவரங்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கடந்த இரு தேர்தல்கள் எடுத்து நம்ம அனலைஸ் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வகையில இரு தேர்தல்களில் 2016, 2021 எடுத்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். 2016 பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அதிமுக தான் ஜெயிச்சிருக்காங்க. அந்த வகையில பார்க்குறப்ப 2016 அதிமுக சார்பில் ஏ பிரபு அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 90,108 வாக்குகளும் 42.80% வாங்கி இந்த இடத்துல அந்த தொகுதியில பிரபு அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து திமுக சார்பில் பி காமராஜ் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 86,004 வாக்குகள் பெற்று 40.80% பெற்று இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது மக்கள் நல கூட்டணி சார்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் சார்பாக எஸ் ராமமூர்த்தி அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 17,492 வாக்குகளும் 8.3% பெற்று இந்த இதுல அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததா பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி இந்த தொகுதியில தனிச்சு போட்டியிட்டு ஆர் செந்தமிழ் செல்வி அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 9,736 வாக்குகளும் 4.6% பெற்று இந்த இடத்துல அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து 2021 தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா எம் செந்தில்குமார் அப்படிங்கிறவர் அதிமுக சார்பில் போட்டியிட்டு 1,10,643 வாக்குகளும் 49.30% பெற்று இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறாரு. அடுத்தது இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் சார்பாக இந்த இடத்துல மணிரத்னம் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 84,752 வாக்குகளும் 37.70% பெற்று இந்த இடத்துல இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி சார்பில் இந்த இடத்துல வந்து போட்டியிட்டு 16,474 வாக்குகளும் 7.3% பெற்று இந்த இடத்துல அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் அலையன்ஸில் இருந்த தேமுதிக இந்த இடத்துல 6,571 வாக்குகளும் 3% வாக்குகளும் இந்த இடத்துல பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து கள்ளக்குறிச்சி மக்களவை தேர்தல் விவரங்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா கடந்த இரு தேர்தலை எடுத்து நம்ம அனலைஸ் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வகையில 2019, 2024 தேர்தலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். 2019 இந்த இடத்துல அதிமுக 56,554 வாக்குகளும் 26.85% பெற்று இந்த இடத்துல அவங்க மிக குறைவான வாக்குகள் வந்து இந்த இடத்துல பெற்று இந்த இடத்துல தோல்வியுற்றிருக்காங்க. அடுத்து திமுக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 1,24,657 வாக்குகளும் 59.18% பெற்று அவங்க மிகப்பெரிய வெற்றியை இந்த கள்ளக்குறிச்சி தொகுதியில 2019 பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நாம் தமிழர் 3252 வாக்குகளும் 1.54% பெற்று இந்த இடத்துல மூன்றாம் இடத்தை 2019 தேர்தலில் பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பார்த்தீங்கன்னா 2024 தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அதிமுக தன்னிச்சு இந்த இடத்துல 95,946 வாக்குகளும் 40.34% பெற்று மிகப்பெரிய அளவில் தன்னிச்சு இந்த இடத்துல 95,000 வாக்குகளை பெற்றிருக்கிறதுங்கிறது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் திமுக கூட்டணியோட இந்த இடத்துல 1,06,306 வாக்கு 1,00,636 வாக்குகளும் 42.31% பெற்று இந்த இடத்துல அவங்க வெற்றியும் பெற்றிருக்காங்க. ஆனால் தன்னிச்சு போட்டியிட்ட அதிமுக விட இவங்க ஒரு 5000 வாக்குகள் தான் கூட்டணி கட்சிகளோட பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது இந்த இடத்துல என்டிஏ சார்பில் போட்டியிட்ட பாஜக வேட்பாளர் பார்த்தீங்க அப்படின்னா 10,960 வாக்குகளும் 4.61% மட்டுமே பெற்று இந்த இடத்துல மூன்றாம் இடத்துல நாலாம் இடத்துல இருக்கிறதுங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து தன்னிச்சு போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சி இந்த இடத்துல 12,129 வாக்குகளும் 5.10% பெற்று ஒரு கணிசமான வாக்குகளை வந்து நாம் தமிழர் பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி தொகுதி 4 தேர்தல்கள் நிலவரம் பார்த்துருவோம். அந்த வகையில் 4 தேர்தல்களில் அதிமுக 2016 தேர்தலில் 42.80%, 2019 26.85%, 2021 45.10%, 2024 49.30% பெற்று இந்த இடத்துல அவங்க ஓரளவுக்கு ஸ்டேபிளாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதுல குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் பார்க்குறப்போ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவுக்கு இந்த தொகுதியில் ஒரு நல்ல பலம் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஆக மொத்தத்தில் கள்ளக்குறிச்சி தொகுதியை பொறுத்தளவுக்கு அதிமுகவுக்கு கொஞ்சம் சர்வ பலம் இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாது அப்படிங்கிறதுல குறிப்பிடத்தக்கது. அடுத்து திமுக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில அவங்களும் ஒரு கணிசமான வாக்குகளை மட்டும்தான் பெற்று வச்சிருக்கிறாங்க. அந்த வகையில பார்க்குறப்ப திமுக பொறுத்தளவுக்கு 2016 தேர்தலில் 40.80%, 2019 59.18%, 2021 44.80%, 2024 42.31% பெற்று இந்த இடத்துல அவங்க 40% மேலே, அதாவது 45% பக்கமாக வாக்குகள் வச்சிருக்கிறதுங்கிறது நம்மளுக்கு குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தன்னோட 2016 தேர்தலில் 0.60%, 2019 1.54%, 2021 4.7%, 2024 7.30% பெற்று இந்த இடத்துல அவங்க ஒரு கணிசமான வாக்குகள் வச்சிருக்கிறதுங்கிறது நாம் தமிழரை பொறுத்த மட்டும் தெரிகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி தொகுதி வாக்காளர் நிலவரங்களை பற்றி பார்த்துருக்கோம். அந்த வகையில் மொத்த வாக்காளர்களாக இந்த இடத்துல 2,80,931 வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதில் 1,39,270 ஆண்களும் 1,41,582 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. மூன்றாம் பாலினத்தவர்கள் இந்த இடத்துல 79 பேர் வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியுது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏஜ் வைஸ் கேட்டகரியில பார்த்துருவோம். அந்த வகையில் ஏஜ் வைஸ் கேட்டகரியில் பார்க்குறப்ப 18 வயசுலேருந்து 34 வயசு வரைக்கும் 47,073 ஆண்களும் 47,855 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. 35 வயசுலேருந்து 54 வயசு வரைக்கும் இருக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா 59,608 ஆண்களும் 60,597 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறாங்க. அடுத்தது ஓல்டேஜஸ்ன்னு சொல்ல போறீங்க, 54 வயசுல இருந்து 65 வயசு வரைக்கும் இருக்கிறீங்க பார்த்தீங்க அப்படின்னா 32,589 ஆண்களும் 33,130 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து கள்ளக்குறிச்சி தொகுதி வாக்கு சதவீதம் பார்த்தீங்கன்னா கடந்த 3 தேர்தல்களில் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பார்த்துருவோம். அந்த வகையில் பார்க்குறப்ப 2011 82.30%, 2016 81.70%, 2021 82.10% இந்த இடத்துல வாக்கு சதவீதம் பதிவாயிருக்கிறதுங்கிறது ரொம்ப நல்ல விஷயமா இருக்கு. 80% மேலே கள்ளக்குறிச்சி தொகுதியில் வாக்கு சதவீதம் பெற்றிருக்குது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. 2026 தேர்தல் பொறுத்தளவுக்கு வாக்கு சதவீத எதிர்பார்ப்பு சதவீதம் பார்த்தீங்கன்னா 81.47% இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது நம்ம 100% பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த காணொலியோட முக்கிய நோக்கம். கண்டிப்பாக நீங்கள் அதை பண்ணுவீங்கன்னு நம்புறேன். அடுத்ததாக பார்த்துட்டீங்க அப்படின்னா கள்ளக்குறிச்சி தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு சதவீதம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துருவோம். அந்த வகையில் பார்க்குறப்ப கள்ளக்குறிச்சி தொகுதியை பொறுத்தளவுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அதிமுக ஜெயிக்கிறதுக்கு கொஞ்சம் பலம் இருக்கிறத பார்க்கணும். ஏன்னா அதிமுக அந்த இடத்துல வந்து கொஞ்சம் பெரிய சப்போர்ட்டோட தான் இருக்காங்க. அந்த வகையில் பார்க்குறப்ப அதிமுக 36.56% 83,673 வாக்குகளும் பெறறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அந்த வகையில் இந்த இடத்துல அதிமுகவுக்கு இப்போ கடந்த இரு தேர்தல்களில் அவங்க தான் வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ 2024 தேர்தலில் ஒப்பிட்டு பார்க்குறப்ப கூட அவங்களுக்கு மிகப்பெரிய பலம் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஸோ திமுக கூட்டணியால் வாங்க முடியாதது கூட அதிமுக தடிச்சு நின்று இந்த இடத்துல அவங்களுக்கு பக்கமாக நெருங்கி வந்திருக்காங்கிறத 2024 தேர்தலில் நம்ம பார்த்தோம். அந்த வகையில் அதிமுக அந்த இடத்துல வெற்றி பெறறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் இதை பொறுத்தளவுக்கு இழுபறி தொகுதியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இல்லை. ஏன்னா கள்ளக்குறிச்சி பொறுத்தளவுக்கு அதிமுகவுக்கு கொஞ்சம் சர்வ பலம் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே 35.17% வாங்கி 80,503 வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அந்த வகையில் திமுக இந்த பேட்டில் கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் போட்டி போடுவாங்கன்னு நம்புறோம். ஏன்னா கள்ளக்குறிச்சி தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எப்பயுமே எட்டாக்கணியா இருக்கு. அந்த வகையில பார்க்குறப்போ திமுக கூட்டணிக்கு இந்த தொகுதியில 35.17% வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா தனிச்சு போட்டிட்டு இந்த இடத்துல 7.92% வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. 18,124 வாக்குகள் வந்து வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அந்த வகையில நாம் தமிழர் கூட்டணிகளோட சேர்ந்தா இந்த தொகுதி வேற மாதிரி ரியாக்ட் பண்ணும். கண்டிப்பா அவங்க தனிச்சு தான் போட்டிடுவோம் அப்படிங்கிறத அவங்க உறுதிப்பட தெரிவித்த காரணத்தினால இவங்களுக்கு இங்க 18,124 வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து தமிழகத்துக்கு புதுவரமா வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 18.30% 41,880 வாக்குகளும் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். இந்த இடத்துல கள்ளக்குறிச்சி தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்தோட கழக நிர்வாகிகள் கொஞ்சம் ஆக்டிவாக செயல்படுற காரணத்தினால இந்த தொகுதியில கொஞ்சம் அதிக வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஆனால் பேஸாக பார்க்குறப்போ 18.30% 41,880 வாக்குகளும் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்தது 2026 தமிழ்நாடு தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பு சதவீதத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணி இந்த மாதிரியெல்லாம் அமைந்தா கண்டிப்பாக வந்து 36.56% வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதிமுக கூட்டணியில பாஜக, பாமக, தேமுதிக, தமாக போன்ற கட்சிகள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 36.56% வந்து வாக்குகள் விழுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா கூட்டணி கட்சிகளை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக இப்போ ஒரு நல்ல ஒரு பாடத்தை கற்று வச்சிருக்கிறாங்க. 2024 தேர்தலுக்கு அப்புறம் கூட்டணியோட இறங்குனா நம்மளுக்கு நல்ல பலம் இருக்குது. ஸோ இன்னுமேல் எந்த ஒரு வகையிலையும் கூட்டணி கட்சிகளை நம்ம இணைக்காமல் நம்ம தேர்தலை சந்திக்கக்கூடாது அப்படிங்கிறத எடப்பாடி அவர்கள் நல்லா உணர்ந்து அந்த தேர்தலை சந்திச்சிருக்காரு. நம்மளோட கெப்பாசிட்டி எவ்வளோ அப்படிங்கிறத அவரை நம்ம அனலைஸ் பண்ணி வச்சிருக்கிறதுங்க நம்மளுக்கு பார்க்க முடியுது. அந்த வகையில் கூட்டணி கட்சிகளோட இணைந்து இந்த இடத்துல செயல்படுவார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஐஎம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், மதிமுக, கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சின்னு பல கட்சிகள் இந்த இடத்துல இணைஞ்சதுக்கு காரணத்தினால இந்த கட்சிகள் 2019லேருந்து அப்படியே அலைன்ஸ்ல இருக்க காரணத்தினால இந்த இடத்துல 35.17% வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த கூட்டணி கட்சிகளோட செயல்பட்டுமே அவங்களால 2024 தேர்தலில் அதிமுக பக்கமா வந்திருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஆக மொத்தத்தில் அதிமுக இந்த இடத்துல பயங்கரமான பலம் இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்போ அவர் பிரச்சாரத்தில் கூட சொல்லியிருந்தார், இவர் வந்து பெயிண்டராக இருந்தார், இப்போ வந்து அவர் எம்எல்ஏவாக இருக்காரு அப்படின்னு சொல்லி எடப்பாடி அவர்கள் அவரோட கட்சி பெருமையை அவர் பேசிட்டு இருந்ததை நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அந்த வகையில் பார்க்குறப்போ திமுக கூட்டணிக்கு இந்த தொகுதி கொஞ்சம் சற்று பலம் குறைந்ததாக இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையாக இருக்குது. அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு தனிமையாக தான் தனிச்சு தான் போட்டியிடுறதா அவங்க எல்லா இடத்துலையும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த வகையில் 7.92% தனிச்சு நின்னாங்கன்னா இந்த தொகுதியில் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஆக மொத்தத்தில் நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவுக்கு அவங்களோட நிலைப்பாடுல மிகப்பெரிய உறுதியான காரணத்தில் இருக்க காரணத்தினால அவங்க இந்த மாதிரி தான் செயல்படுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அதை பொறுத்திருந்து பார்த்தோம்னா மட்டும்தான் நாம் தமிழரோட வெற்றி எப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். நம்ம அனலைஸ் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 8% வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்து தமிழகத்துக்கு புது வரவான தமிழக வெற்றி கழகம் இந்த தொகுதியில் மிகப்பெரிய ஆக்டிவ்ல இருக்காங்க. கள்ளக்குறிச்சியை பொறுத்தளவுக்கு விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய பலம் இருக்கிறத நம்மளால பார்த்தோம். ஏன்னா அந்த முதல் மாநாடு நடந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி பக்கமாக இருந்தாலும் நிறைய இடத்துல கள்ளக்குறிச்சிங்கிற அந்த பேரை நான் பார்த்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால இந்த தொகுதிக்கு கொஞ்சம் சற்று பலம் அவர்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அதனால தான் அதிமுகவோட வாக்குகள் கூட கொஞ்சம் சரிஞ்சிருக்கிறத கூட நம்ம பார்த்தோம். ஆக மொத்தத்தில் விஜய் அவர்கள் 18.30% இந்த இடத்துல வச்சிருக்கிறதுங்கிறது நம்மளுக்கு கண்கூடா பார்க்க முடியுது. அது எந்த அளவுக்கு மாற்றி அமைப்பாங்க அப்படிங்கிறத கழக நிர்வாகிகளும் கழக செயலாளர்களும் பொறுத்து தான் அந்த கட்சியோட இது பலம் தெரியும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் தமிழக வெற்றி கழகம் இந்த இடத்துல ஒரு 20% வாக்குகள் வாங்குறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த காணொலி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொகுதின்ற ஒரு நேர்கோட்டில் போயிட்டு இருக்கோம். அந்த வகையில் நம்ம இந்த கள்ளக்குறிச்சி தொகுதியை முடிச்சிருக்கோம். எல்லா நேரத்துலையும் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு தேவையான எல்லாத்தையும் நீங்கள் பெற்று தருவீங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. உங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷனை நான் பாஸ் பண்ணிகிட்டே இருப்பேன். நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நன்றி மக்களே.